அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு சனி. செஸ்ஸா நகரில் லே கொலோன் என்ற சுற்றுப்புறத்தில் உடலையும் ஆன்மாக்களையும் அழிப்பவனுமான தீயவன் அல்லது அலகை ஒரு வீட்டை அழித்து தரைமட்டமாக்கினான். அந்த வீட்டின் அருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளை அழிக்க முயன்று இறுதியில் ஒரு இளைஞனை மட்டும் அவனால் கொல்ல முடிந்தது. அந்த வீடு இடிந்து விழும் சத்தம் கேட்டு சுற்று வட்டாரத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் ஓடி வந்தனர். அவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து முயன்று அந்த இறந்த மகனை அவனுடைய ஏழை தாயிடம் ஒப்படைத்தனர். அவள் சோகம் தாங்காமல் தன் முகத்தையும் முடியையும் பீய்த்து கதறி அழுது வெள்ளமென கண்ணீர் சிந்தி அவளால் முடிந்தவரை சத்தம் எழுப்பி, புனித பிரான்சிஸ், புனித பிரான்சிஸ், என் மகனை எனக்கு திருப்பி தாரும் என்று அழைத்தாள். அவள் மட்டும் அல்லாமல் சுற்றி இருந்த அனைவருமே, பிரான்சிஸ், இந்த ஏழைத்தாயின் மகனை திருப்பி கொடுத்தருளுங்கள் என்று அழுது புலம்பினர். இந்த வேதனை நிறை நேரத்திற்கு பின் அந்த தாய் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு தன் உணர்வு பெற்று இப்படி ஒரு சபதத்தை செய்தாள். புனித பிரான்சிஸ், என் துன்பத்தில் என் அன்பான மகனை எனக்கு திருப்பி தாருங்கள். நான் உமது பீடத்தை வெள்ளி நூலால் அலங்கரிப்பேன். அதனை புதிய பீட துணி கொண்டு மூடுவேன். உமது ஆலயம் முழுவதையும் மெழுகுவர்த்தி ஏற்றி ஒளியேற்றுவேன் என்றாள். அப்போது இரவாக இருந்ததால் இறந்த சடலத்தை ஒரு படுக்கையில் கிடத்தி மறுநாள் அடக்கம் செய்வதற்காக காத்திருந்தனர். ஆனால் நள்ளிரவில் திடீரென்று அந்த இளைஞன் கொட்டாவி விடத் தொடங்கினான். உடலின் உறுப்புகளில் கதகதப்பு தோன்றி தொடங்கியது. புலர்வதற்கு முன் அவன் முற்றிலும் புத்துயிர் பெற்று உரத்த குரலில் போற்றவும் புகழவும் செய்தான். எல்லா மக்களும் திருநிலையினரும் கேனன் அவர் நலமுடனும் எத்தீங்கும் இல்லாமல் இருந்ததைக் கண்டு பேறு பெற்ற பிரான்சிஸுக்கு நன்றி தெரிவித்தனர்.
அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. தன்னுள்ளே உலகங்கள் எவையும் தந்து அவை தன்னுள்ளே நின்று தான் அவற்றுள்ளே தங்குவான். பின் இலன் முன் இலன் ஒருவன் பேர்க்கிலன் தொல்நிலை ஒருவரால் துணியற்பாலதோ என்று கம்பராமாயணம் இரணியன் வதை ஐம்பத்தொன்பது பேசுகின்றது. உலகங்கள் யாவற்றையும் தந்தவன் அவன். உலகங்கள் அவனுக்குள் தங்கியிருக்கின்றன. அவன் அவ்வுலகங்களுக்குள் அவ்வுலகங்களுக்குள் தங்கியிருக்கிறான். அவன் முன்னும் பின்னும் யாருமில்லை. அவன் ஒருவன், எப்பொழுதும் நிலை பெயராதவன். அவனுடைய தொன்மை நம்மால் அறியத்தக்கதா என்று அந்த அப்பாலை பொருளை அறிகிற முயற்சியையே கைவிட்டு நம்ப தலைப்பட்டு விடுகிற பக்தி நெறியைப் போல அல்லாமல் அறிதல் முயற்சியை ஊக்குவிக்கின்றார்கள் விஞ்ஞானிகள். செல்லும் அளவும் செலுத்துமின் சிந்தையை வல்ல பரிசால் உரைமின்கள் வாய்மையை இல்லை எனினும் பொது உளன் எம் இறை நல்ல அறநெறி நாடுமின் நீரே. திருமந்திரம் இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று. அறியுங்கள், எவ்வளவு தூரத்திற்கு உங்கள் அறிவு செல்லுமோ செலுத்துங்கள். எட்டிய தொலைவு என்ன, உங்களுக்கு கிட்டிய பொருள் என்ன? எட்டிய தொலைவு என்ன, உங்களுக்கு கிட்டிய பொருள் என்ன என்பதை மெய்யாகவே விளக்குங்கள். மறைபொருள் என்று ஒன்று இல்லை என்னும் முடிவுக்கு நீங்கள் வந்தாலும் மறைபொருள் பெரிதும் உண்டு. அதை அறிய முடியாமற் போவதற்கு காரணம் அதனுடைய இன்மை அன்று, அறியும் முயற்சியின் போதாமை. அறியும் முயற்சியை போதுமானதாக ஆக்கிக் கொள்வதற்கு பொருத்தமான நெறியை நாடுங்கள் என்று முன்னுரைத்து கொண்டு நெறி சொல்கிறார் திருமூலரும் அசிசியாரும். நாளை சந்திப்போம்.